வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களே அவதானம். வாகன இறக்குமதி வருமானம் தொடர்பில் வெளியான தகவல். பல்கலை பகிடிவதைகளுக்கு முற்றுப்புள்ளி, கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வாகன இறக்குமதி மூலம் நூற்றி முப்பத்தாறு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக திறைசேரி அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவில் தெரிவித்துள்ளனர். இது வாகன இறக்குமதியின் பின் இந்த வருடம் முதல் ஐந்து மாதங்களில் மாத்திரம் கிடைத்த வருமானம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தை இந்த வருட இறுதிக்குள் அடைய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க பிரிவிலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்கள் பற்றிய தகவல்களை நேரடியாக அணுக புதிய செயலியை அறிமுகப்படுத்த சுங்க திணைக்களம் செயற்பட்டு வருவதாக பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பகிடிவதைகளுக்கு எதிராக செயலணியொன்றை அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் நாட்டில் அமைந்துள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களில் எந்த பல்கலைக்கழகத்திலும் பகிடிவதைகள் தடை சட்டத்தின் கீழ் கடந்த ஐந்து வருடங்களில் எவ்வித வழக்கும் தொடரப்படவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ள பகிடிவதைகள் மற்றும் ஆண் பெண் சமத்துவம் தொடர்பான துன்புறுத்தல்கள் சம்பந்தமான சுற்று நிருபத்தை முழுமையாக மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கி அதிலுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் முறைப்பாட்டு செயற்பாட்டை பொறிமுறையை மிகவும் பலப்படுத்துவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளன. இப்போதுள்ள துரித தொலைபேசி இலக்கத்தை இருபத்தி நாலு மணி நேரமும் செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சகல பல்கலைக்கழகங்களிலும் இடம்பெறுகின்ற பகிடிவதைகளுக்கு எதிராக செயலணியை அமைத்து ஆண் பெண் சமூக சமத்துவ குழுவின் கீழான இணைக்குழுக்களினூடாக வலையமைப்புகளை உருவாக்கி எந்தவொரு பகிடிவதை தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கும் பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை செயற்படுத்துவதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் விசேட குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டுள்ள எழுபத்தையாயிரத்தி ஐநூறு வேட்பாளர்களில் அறுபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்டோர் இதுவரையில் தங்களது தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு சட்டத்தின் பிரிவு ஏழின் படி குறித்த தேர்தல் செலவு அறிக்கைகளை பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட தேர்தல் செலவு அறிக்கைகளில் சான்றளிக்கப்பட்ட பிரதிகள் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திலும் பொதுமக்களுக்காக காட்சிப்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கைகளை குறித்த தினத்திலிருந்து ஒவ்வொரு வார நாட்களிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பார்வையிட முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.